கோவிட் காலங்களில் சில இறக்குமதி பொருள்களுக்கு கூட்டிய டேக்ஸை ஒன்றும் குறைக்கவில்லை. அதில் குறிப்பாக சொல்வதென்றால் இந்த ரம்லான் காலத்தில் முஸ்லிம் மக்களுக்கு இந்த ஈத்தம்பழம் என்பது மிக முக்கியமானது. அந்த காலகட்டத்தில் 60 ரூபா தான் ஒரு கிலோக்கு டேக்ஸ் இருந்தது. ஆனால் தற்பொழுது ஒரு கிலோக்கு 200 ரூபாயாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அதாவது அது அந்த கோவிட் காலத்தில் உயர்த்தப்பட்டது, குறைக்கப்படவில்லை. இது சம்பந்தமாக நாங்கள் ஆளுந்தரப்பாக இருக்கையிலோட பல கோரிக்கைகள் வைத்தோம், அது செயல்படுத்தப்படவில்லை. ஆனால் இந்த நீங்கள் உங்களுடைய இந்த அரசாங்கம் அதை செய்யுங்கிற ஒரு பூரண நம்பிக்கை இருக்கின்றது. கிட்டத்தட்ட 5 லட்சம் குடும்பங்கள் இருக்கின்றார்கள். இந்த நோன்பு காலம், அதாவது ரம்லான் காலத்தில் வந்து குறைந்தது ஒரு குடும்பத்துக்கு ஒரு கிலோ ஈத்தம்பழமாக தேவை அவர்கள் அந்த ரம்லான் அந்த நோன்பு காலங்களில். அப்ப அதற்குரிய ஒரு வழிகளை இப்ப இதுல வந்து இப்ப குறிப்பாக வந்து முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களத்து கூடாக அவர்களுக்கு கூடாக வர்றது நன்கொடை. அவர்களுக்கு ஈடாக டெக்ஸில், அதாவது டெக்ஸ் இல்லாமாக்கி அவர் அந்த அதுக்குரிய டெக்ஸை கட்டுவதற்குரிய ஏற்பாடுகளை திணைக்களத்துக்கு கட்டியிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு நன்கொடையாக அதாவது சவுதி அரசாங்கம் 50 மெட்ரிக் டன் ஈத்தம்பழங்களை தருகின்றது. அதற்கோடு இந்த முறை டெக்ஸ் அடிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அதுகளை இல்லாமலாக்கி இந்த காலங்களில் மக்களுக்கு டெக்ஸ் இல்லாமல் ஏதோ ஒரு வழிகளில் நன்கொடையாக 50 மெட்ரிக் டன் கிடைத்தால் கிட்டத்தட்ட இன்னும் 450 மெட்ரிக் டன் ஈத்தம்பழங்கள் தேவைப்படுகின்றது. அதற்குரிய வழிகளை ஒரு முறைமையை கையாண்டு அப்ப அந்த டேக்ஸ் இல்லாட்டி மிக குறைந்த விலை தான் மக்களுக்கு குறைந்த விலைகள் தான் கட்டுவார்கள். அந்த ஏற்பாடுகளையும் எதிர்காலங்களில் நீங்கள் செய்யணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.